வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கு மூன்றாவது நாள் அர்ஜுனா ராமநாதன் ட்ரை பண்ணி கொண்டிருக்கிறார். பாராளுமன்றத்தில் கதைப்போம் உண்டு, கதைக்கவே முடியவில்லை. கிளீன் ஸ்ரீலங்கான்னு சொல்லி கிளீன் ஸ்ரீலங்காவில் ஒரு அம்சம்தான் இந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை கதைக்க விடாமல் செய்கிறது கூட ஒரு கிளீன் செய்யப்படாத குப்பை என்றதான் எடுக்கலாம். அடுத்ததாக கிளீன் ஸ்ரீலங்கான்னு சொல்லி உங்கள் நீங்கள் பார்த்திருப்பீர்கள். முதல் முதல் சொல்லி கொண்டு வந்தது, ஜனாதிபதி வரும்பொழுது சொல்லி கொண்டு வந்தது, இந்த இலங்கையில் அரசாங்கத்தினுடைய இதை திருப்பி திருப்பி கதைச்சாச்சு, கணக்கு கதைச்சாச்சு. இந்த அரசாங்கம் முதல் முன்பு இருந்த அரசியல்வாதிகளினுடைய ஊழல்களையும் லஞ்சங்களையும் அழிப்பதுதான் இந்த கிளீன் ஸ்ரீலங்காவினுடைய நோக்கம் என்று சொல்லி கொண்டு வந்தது. இந்த குப்பை குப்பை துப்புரவாக்குறது, இந்த வாகனங்களில் உள்ள டெக்கரேஷன்களை அகற்றுறது, கடை தெரு தெருக்கடைகளை அகற்றுவது எல்லாம் அது கிளீனுக்குள்ளே இருக்கலாம். அதெல்லாம் மூன்றாவது வேலை மூன்றாவது வேலை அதெல்லாம் அரசியலுக்கு வராது. ஒரு திட்டமிட்டு ஒரு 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 சிஸ்டம் சேஞ்சுக்குள்ளே வர்றேன்னு சொன்னால் முதலாவது வர வேண்டியது இந்த ஊழல்வாதிகள் ஒழிக்கிறதும் ஊழல் பெருச்சாளிகளை இல்லாமல் பண்ணுறதும் தான் இந்த கிளீன் ஸ்ரீலங்காவுக்கு வர வேணும். அதுக்கு பிறகு அடுத்தடுத்ததாக ஒரு ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒரு ஒரு கிளீனை செய்து கொண்டு வரலாம்ன்றது. இது முதலாவது தூக்கி கொண்டு வந்து வச்சு வச்சிருக்கிறது இது என்னென்னா, தெருக்களை துப்புரவாக்குறது, வாகனங்களில் உள்ள டெக்கரேஷன்களை அகற்றுறது, இதுதான் பேசுபொருளாக இருந்திருக்குது. இதை நாங்கள் நினைச்சது இலங்கை அரசாங்கம் வந்து ஒரு நல்ல ஒரு ஜனாதிபதி வந்துட்டார், நல்ல ஒரு அரசாங்கம் வந்துட்டு. இப்போவும் நான் அப்படி நம்பிக்கொண்டு தான் இருக்கிறேன், இப்போவும் நம்பிக்கொண்டு தான் இருக்கிறேன். அது கொஞ்சம் கொஞ்சம் செய்வினும் நினைக்கிறேன். ஆனால் அந்த திட்டமிடல்களின் கோளாறுகள் காரணமாக இப்படி நடக்குது என்று சொல்லி ஒரு கவலைப்பட வேண்டியிருக்குது. அதுக்கு அதைத்தான் நாங்கள் அந்த நாங்கள் சொல்லலாம் செய்திகள் சொல்லிக்க இதை கேட்குறவ ஓம் இது இதை கொஞ்சம் நாங்கள் வேறு மாதிரி மாற்றி அமைச்சிருக்கலாமோ என்று சிந்திக்கட்டும் என்றதுக்காக தான் சொல்கிறது. அப்போ ஏன் இப்போ யோசிச்சு பாருங்க, ஒரு சிறிய ஒரு ரெண்டு மூன்று மாதங்களுக்கு முதல் யாழ்ப்பாணத்துக்கு வந்திருந்தவர் ஜனாதிபதி தேர்தல் முடிஞ்சு மற்ற பாராளுமன்ற தேர்தலுக்கு ரெண்டு மூன்று நாட்களுக்கு முன்னுக்கு ஜனாதிபதி வந்து யாழ்ப்பாணம் போனவர். யாழ்ப்பாணம் போய்க்க பா யானைரவு ப பெரியருக்கு பெரியர் முந்தின பழைய பெரியர் என்ற இடத்துல ஒரு இராணுவத்தின் தடை முகாம்கள் கல்லுகள் அதுகள் தடை தடைகளை வச்சு கொண்டிருந்திருக்கணும். அதை பார்த்து போட்டு போன ஜனாதிபதி அறிவிச்சிருக்கிறார் உடனடியாக அந்த தடைகளை வெளியே அகற்றுங்கோ, அதெல்லாம் இருக்க தேவையில்லை என்று சொல்லி சொல்லியிருக்கிறார். இரண்டா இங்கே சண்டை நடக்கம் இல்லை, ஆயுத குழுக்களும் இல்லை, அதனுடைய இதையும் வச்சுக்கிறீர்கள் என்று அகற்றி சொல்லி போட்டு போனவர் அதை அகற்றியாச்சு என்று சொல்லி உடனடியாக ஒரு ஓஹோன்று கதைச்சு நாங்கள் நானும் ஒரு வீடியோவில் அதை சொல்லியிருந்தேன். நான் இப்போ சொல்லப்பட்டது திருப்ப தடை முகாம்கள் எல்லாம் யாழ்ப்பாணத்தில் வருகிறது என்று சொல்லி ஒரு அச்சப்படுற மாதிரி இருக்குது. இந்த அச்சப்படுற மாதிரி இருக்குன்னு சொல்கிறதும் இந்த சமூக விரோதிகள்லாம் இதை சொல்லிவிடும். சில வேளைகளில் என்னென்றால் இந்த கிளீன் ஸ்ரீலங்காவுக்குள்ளே இந்த வாழ்வெட்டுக்காரரும் இந்த போத வஸ்து கடத்தல்காரர்களும் வருவினும். அவை கிளீன் செய்கிறேன்னு சொன்னால் இந்த இப்படியான பெரியர்களை போட்டு தானே இவங்களை பிடிக்கலாம், இல்லாட்டி ஓடி தப்பிடணும் மோட்டர் பைக் அதில் போய்கள். ஆனபடியால் தான் அந்த தெருக்களுக்கு தடைகளை வைக்கணுமோன்னு சொல்லி ஒரு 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 நியாயப்பாடம் இருக்குது. நான் அதையும் நினைக்கிறேன். என்னென்னு சொன்னால் இந்த தடைகள் தேவையில்லை, ஏன் நடுப்ப சில வேளை இராணுவத்தை திருப்பி வச்சிருக்கணும்னு சொல்லி இந்த அரசாங்கம் நினைக்கோ தெரியல. அது அது கொஞ்சம் காலஞ்செண்டா தான் தெரியும். ஆனால் அப்படி நடந்ததுன்னா இப்போ இந்த முருக நிலையில தான் வந்து முடியும் எங்களுக்கு. ஆனபடியால் இந்த சமூக விரோதிகளை பிடிக்கிறதுக்காகத்தான் சில வேளை அந்த தடமுகாம்களை திருப்பி அமைக்கப்படுவதோ தெரியான்னு நான் நினைக்கிறேன். சில வேளை அப்படி கூடி இருக்கலாம். கிளீன் ஸ்ரீலங்கான்னு சொன்ன இந்த கிளீன் ஸ்ரீலங்காவை செய்ய முடியவில்லை இந்த அரசாங்கத்தால் உடனடியாக என்று சொன்னால், நாங்கள் எதிர்பார்த்த கிளீன் வேறு, அது ஊழல், லஞ்சம், அந்த பெரிய பெரிய மட்டத்தில் நடந்த முறைகேடுகள் தான் ஊழல் என்று பார்க்கலாம். இந்த அலுவலகங்களில் உள்ள முறைகேடுகள், ஆஸ்பத்திரிகளில் நடந்த முறைகேடுகள், ப கல்வி நிலையங்களில் நடந்த முறைகேடுகளை அதுகளை இல்லாமல் செய்கிறது தான் கிளீன் என்று பார்க்கலாம். அவர்கள் நடந்தது என்ன என்று சொன்னால், தெருவில் உள்ள மாம்பழக்காரரையும் பூக்கடைக்காரரையும் வெளியேற்று தூக்கி எடுத்து உள்ளே கொண்டு போ, மற்ற கடைக்குள்ளே வச்சிருக்கிற சாமானை கொண்டு வந்து முன்னுக்கு ஒரு வாங்க வச்சுட்டு அதில் அடுக்கிற அந்த நேம் போட்டு அதில் வச்சிருக்கிற அதெல்லாம் எடுத்து உள்ளுக்கு வை. மற்றது வாகனத்தில் பஸ்கள், மினி பஸ்கள், ஆட்டோக்களில் அந்த டெக்கரேஷன் மாதிரி சோடிக்கப்பட்ட சோடனைகள் எடு, அந்த முன்னுக்கு பூட்டின லைட்டுகளை அகற்று, கோணங்களை அகற்றுன்னு சொல்லி அதில் தான் தொடங்கி நிறுவேன். அப்போ இதுகளை நடைமுறைப்படுத்த முடியவில்லை என்று சொல்லி இப்போ ஒரு செய்தி ஒன்று வருது. கொழும்பிலே அந்த பஸ்காரரோட முடியவில்லை என்று சொல்லி வருது. அதே நேரத்தில் அந்த டெக்கரேஷன் பொருட்களை விற்கிறதுக்கு சில சில சிறிய வர்த்தகர்கள் கொழும்பு பகுதியிலெல்லாம் நிறைய முதலீடுகளை செய்து வச்சிருக்கிறார். அவர்கள் பார்த்திருப்பினும் இந்த இன்றைய நிலையிலே இப்போ வாகனங்கள்லாம் நிறைய இறக்குப்படி இறக்கப்படுகிறது. இந்த வாகனங்கள் ஆட்டோக்கள் அதுகளுக்கு சோடிக்கிறதுகள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அது பழுதடைய, முதல்ல முதல் ஒட்டின அந்த டெக்கரேஷன்கள் பழுதடைய அல்லது புதிதாக கொண்டு வர வாங்கி வாங்கி அவர்கள் அதை சோடிப்பார்கள் என்று சொல்லி ஒரு கடைகளில் நிறைய வர்த்தகர்கள் அந்த சாமான்கள், அந்த ஸ்டிக்கர்கள், மற்ற அந்த பூட்டுற சாமான்கள், பிளாஸ்டிக்கில் செய்த சாமான் எல்லாத்தையும் கொண்டு வந்து கடையை குழு நிறைய கொள்வனவு செய்து கடைகளிலே அடுக்கி வச்சிருக்கணும். இதுகளெல்லாம் இப்போ உடனடியாக இந்த வாகனங்களில் உள்ள ஸ்டிக்கர்கள், இந்த டெக்கரேஷன்கள் அகற்றோன்னே அந்த வியாபாரம் படுத்து போகணுன்னே அவை எதிர்ப்பு காட்டுகணும். அப்போ இதுக்கு என்ன செய்திருக்கணும் என்று சொன்னால், இதை முன்னுக்கு ஒரு மூன்று நான்கு மாதங்களுக்கு முதல் அறிவிக்கணும். கிளீன் ஸ்ரீலங்கா என்று சொன்னது நாங்கள் ஊழலை மட்டும் சொல்லவில்லை, நாங்கள் தொடங்க போகிறோம், இந்த தெருக்களை சுத்தம் செய்கிறது, வாகனங்களை சுத்தம் செய்கிறதுன்னு தொடங்க போகிறோம் என்று சொல்லி ஒரு அறிவித்தலை கொடுத்து போட்டு ஒரு மூன்று மாத அவகாசத்துக்கு பிறகுதான் அதை தொடங்கணும். அதுக்கிடையிலே இந்த ஊழல்வாதிகளை பிடிக்கலாம், ஊழல்வாதிகளை எல்லாம் உடனடியாக பிடிக்கணும். அப்போ இந்த வாகனங்களை கிளீன் ஸ்ரீலங்காவில் துப்புரவு செய்கிறதுக்கு முதல் போய் நிறைய ஊழல்வாதிகளில் கை வைக்கலாம் தானே, அதை செய்யலாம். அதை செய்யாமலுக்கு இந்த அரசாங்கம் என்ன செய்திருக்குது, உடனடியாக வேன்காரரையும் பஸ்காரருடையும் எதிர்ப்பு காட்டி அவர்கள் அதை முடியாது, செய்ய முடியாதுன்னு சொல்லி, இல்லை என்று சொன்னால் தாங்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபடுவோம் என்று சொல்லி மிரட்டினோம். மிரட்டினோடனே இந்த அரசாங்கம் பணிஞ்சு போய் முடியலை, செய்ய முடியல. என்னோட சிஸ்டம் இவைக்கு தெரியலை, எப்படி அதை நடைமுறைப்படுத்துகிறான்னு தெரியவில்லை. தெரியலைன்றோன்னே உடனடியாக அதுக்கு பலியாகிட்டு நம்ம அந்த வாகன சாரதிகள், வாகன உரிமையாளர்களுடைய கோரிக்கைக்கு பலியாகி இந்த அரசாங்கம் இப்போ என்ன சொல்லியிருக்கான்னு சொன்னால், நாங்கள் மூன்று மாதம் அவகாசம் தாரோம், அதுக்கிடையில் நீங்கள் அகற்றும் கொண்டு சொல்லி.
அப்போ இதுக்கு சொல்லியிருக்கணும், மூன்று மாதம் அவகாசம் தாரம், அதுக்கிடையில் அகற்றும் கொண்டு இல்லை, மூன்று மாதம் தான் கடைசி. அதுக்கு பிறகு இருந்தால் இதுகள் எல்லாத்தையும் அவ்வளவு வாகனமும் அவ்வளோத்தையும் பறிமுதல் செய்யப்படும். கடுமையாகத்தான் கொண்டு வந்தால் தான் சில சட்டத்தை நடைமுறைப்படுத்தலாம். இதெல்லாம் பார்க்க ஒருத்தர்கிட்ட பொருளாதாரத்தை அடிபடுற, பொருளாதாரத்தில் கை வைக்கிற மாதிரி இருக்கும். அதே நேரத்தில் இந்த தடை, இந்த இப்படியான நடைமுறைகளை வளரவிட்டால் இதை நிறுத்தவே முடியாது. ஆனபடியால் ஒரு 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 குப்பையை கொண்டு போய் ஒருத்தனை கொட்டுறதுக்கு இந்த கொண்டு போய் உடனடியாக அகற்று என்று சொன்னோடனே அவன் அகற்றுறதுக்கு அவனுக்கு சில உள்ள வழிமுறை இல்லாமல் இருக்கும். கொண்டு போய் இந்த குப்பைகளை எல்லாத்தையும் அள்ளி கொண்டு போய் நீ கிடங்கு வெட்டி தாழ் என்று சொல்லி கிடங்கு வெட்டி குழி வெட்டி குழியில் போட்டு மூடு என்று சொல்லி ஒரு சட்டம் இருக்குது. ஒருவருக்கு குழி வெட்டி மூடுறதுக்கான இடம் இல்லை. அவர் அப்போ அவர் தட தடங்குப்பட்டு நிற்பார். எனக்கு நிலம் இல்லை, நான் அவர் ஒரு இந்த இதில் குடியிருக்கிறார் என்று வைங்க, ஒரு ஒரு பிளாட்ஸில் குடியிருக்கிறார் அல்லது ஒரு வீடு, அந்த வீட்டில் அந்த அளவு அந்த அளவு தான் இருக்குது, இடமில்லை, குழி குழி வெட்டி தாக்குற இடம் இல்லைன்றோடனே அவர் அந்த குழி அந்த குப்பையை அகற்றுவதற்கு வேறு ஒரு வழி தேடுறதுக்கு இவை தான் அதை தேடி கொடுக்கணும். இப்படி ஒரு வழி இருக்குது, இந்த இந்த இடத்துல ஒரு இடத்தை தெரிவு செய்திருக்கிறோம், அந்த இடத்துல கொண்டு வந்து நீங்கள் கொட்டி போட்டு போகலாம், குழி குப்பைகளை நாங்கள் அகற்றுவோம் என்று சொன்னால் அதுதான் வழிமுறை. அப்போ அந்த மக்கள் அதை பின்தொடர வேண்டும். அதை விட்டு போட்டு உடனடியாக தூக்கி உள்ளுக்கு போய் தூக்கி எல்லாத்தையும் கொண்டு கிடங்கு வெட்டி தாள் என்று சொல்கிறதெல்லாம் புழையா முடியும் என்றபடியாக எப்படியோ தெரியல இந்த அரசாங்கத்தால் இந்த முற்றும் கோணல் முது முதல் கோணல் முற்றும் கோணல் என்ற மாதிரி முதல் முதல் கொண்டே குப்பையில் கையை வச்சு அதையே நடைமுறைப்படுத்த முடியாத அரசாங்கம் எப்படி இந்த இந்த பெரும்பான்மையை பெற்று மற்றதில் நடைமுறைப்படுத்தமோ படுத்த முடியுமோ என்று சொல்லி ஒரு பயமாக இருக்குது. ஏனென்றால் இதுக்கு இந்த சில சில பயப்படணும், அரசியல் ரீதியான பயம், தோற்று போவோமோ அடுத்த தரம் உள்ளூராட்சி சபையில் தோற்று போவோமோ, இப்போ இப்படி செய்து விட்டால் உள்ளூராட்சி சபையில் இப்போ அஜித் சஜித் பிரேமதாசாவுக்கு வாக்களிச்சிருவாங்களோ ரெண்டு ரெண்டு நினைக்கிறது. அப்போ இப்படி அரசியல் ரீதியாக சில அதை கடுமையான ரெண்டு பார்த்தா அப்போ பார்க்க தெரியும், மக்களுக்கு தெரியும், அது கடுமையான ஆட்கள்லாம் நல்லது, மக்களுக்கு நல்லது செய்கிறதுக்கு இந்த அரசாங்கம் செய்யுது என்று சொல்லி ஒன்றை காட்டி அப்படி நடைமுறையை கொடுத்து கொண்டு வந்தால் ஒழிய மற்றபடி இந்த கிளீன் ஸ்ரீலங்காவினுடைய இந்த முதற்கட்டமாக அந்த வாகனங்கள் உள்ள உள்ள ஸ்டிக்கர்கள் டெக்கரேஷன்களை அகற்றுறது, இந்த பழக்கடை போன்ற கடைகள் இல்லா பண்ணுறது, தெருவோர வியாபாரிகளை இல்லா பண்ணுறதெல்லாம் ஒரு அறி முன் அறிவுறுத்தல் கொடுத்து ஒரு ஒரு செய்முறையை காட்டி இப்படி இப்படித்தான் செய்யணும், இந்த பழக்கடைக்காரருக்கெல்லாம் ஒரு இடத்தை ஒதுக்கி அந்த இடத்துல கொண்டு வச்சு நீங்கள் வியாபாரம் செய்யுங்கோ, ரோட்டு கரை வழியே எல்லாம் கூட இஷ்டத்துக்கு வைக்கக்கூடாதுன்னு காட்டினால் மக்கள் பக்குவமாக எடுத்துக்கொண்டு போய் அவர்கள் குறிக்கிட்ட குறித்த இடத்துல கொண்டு போய் வியாபாரம் செய்வார்கள். சனங்கள் மக்களும் போய் அந்த இடத்தை தேடி போய் வாங்குவார்கள். இப்படித்தான் கொண்டு வர வேணும். இதை இந்த அரசாங்கம் என்ன செய்யுது? ஏன்னா அரசாங்கம் தானே பெருசங்களுக்கு கடவுள் மாதிரி, அரசாங்கம் சொல்கிறது தானே சட்டம், ஜனாதிபதி சொல்கிறது தானே சட்டம். இதை தவிர்த்து ஒன்றும் செய்ய முடியாது. அதை மிஞ்சினால் இந்த மக்கள் சொல்கிற மாதிரி தான் வரும். அடுத்தது அர்ஜுன ராமநாதன். அவர் வந்து ஒரு விசித்திரமான புரிய முடியாத ஒரு ஆளாக தான் இருக்கிறார். அவர் இன்றைய பாருங்க, இன்றைக்கு மூன்றாவது நாள் பேசுகிறதுக்கு ட்ரை பண்ண ட்ரை பண்ண முடியலை. ஏன்னு சொன்னால் அந்த எதிர்கட்சியின் கைக்குள்ளே தான் இருக்குது. இவருக்கு பேசுறதுக்கான நேரம் ஒதுக்குற இடம் வந்து எதிர்கட்சியினுடைய கைக்கு இருக்குது. அப்போ மற்ற எம்பிமார் குடுபட தமிழ் எம்பிமார் மட்டக்களப்பிலேருந்து வந்த எம்பிமார் பேசினும், மற்றது இன்றைக்கு பார்க்குறேன் ஸ்ரீதரனுக்கு பேச இடம் கொடுத்துருக்குது. அப்போ அர்ஜுனா ராமநாதன் திரும்ப திரும்ப கேட்குறார், நான் அங்கேருந்து வந்து உங்களோட வாயை பார்த்துட்டு போகிறதோ அல்லது அண்ணாந்து வந்து நான் ஓட்டை பார்த்துட்டு போகிறக்கு வந்து நானோ, நான் ஒரு சிறுபான்மையினருக்காக பேச வந்தேன்னா எனக்கு தெரியலண்டா, அது அராஜகம், இது வேணுமென்று திட்டமிட்ட மாதிரி செய்கிறீர்கள் என்று சொல்லி அவர் கேட்குறார். கேட்டு கொடுக்க கொடுக்க இல்லைன்றோன்னே இன்றைக்கு அவர் என்ன செய்திருக்கிறார், ஒரு மூன்று நான்கு தூதரகங்களுக்கு மெயில் அனுப்பியிருக்கிறார் அல்லது கடிதம் அனுப்பியிருக்கிறார். ஒன்றும் தெரியல. அமெரிக்கா, இங்கிலாந்து, இந்தியா போன்ற நாடுகளுக்கு தன்னுடைய மனக்குமுறலை ஒரு கடிதமாக தயாரித்து இந்த கடிதங்களை மூன்று நாடுகளுக்கும் அறிவிச்சு அனுப்பியிருக்கிறேன் என்று சொல்லி அறிவிச்சிருக்கிறார். இது இதுதான் அரசியல், இதுதான் ஒரு ஆளுமை. ஆளுமை என்ற இதுதான். இது இப்படி செய்கிறதை விட்டு போட்டு அர்ஜுனா ராமநாதன் நடக்கிற சில விஷயங்களை தான் நாங்கள் விமர்சிக்க வேண்டி வர்றது. விமர்சித்தால் அவர்கள் அதை சில பேருக்கு பிடிக்கிறதில்லை. இப்போ ஆரம்பத்தில் அவரே சொல்கிறார், நான் வந்து சஜித் பிரேமதாசாவினுடைய இருக்கையில் தெரியாதனமாக போய் அமர்ந்ததால் தான் இவர்கள் திட்டமிட்டு இப்படி செய்கிறார்களோ தெரியாது என்று சொல்கிறார். நான் சொல்கிறேன் அதுவும் ஒரு காரணம், இன்னும் முக்கிய காரணம் அதுதான். அது அவர்கள் பாருங்க, அந்த அசுக்கிடாமலுக்கு எதிர்ப்பு காட்டாமலுக்கு இப்படி காட்டினோம். ஏனென்றால் இலங்கை அரசாங்கம் வந்து சிங்கள அரசாங்கம், எதிர்கட்சி தலைவர் எதிர்கட்சி எல்லாம் சிங்களவர்கள், அவர்களுக்கும் எங்களுக்கும் இடைவெளியிலே ஒரு நூல் ஒன்று ஓடிக்கொண்டே இருக்கும். அது வந்து பார்த்தா கண்ணுக்கு தெரியாமலுக்கு அது வந்து இந்த மீன் பிடிக்கிறதுக்கு தங்கூசி என்று சொல்லிடும். அப்படி ஒரு ஒரு வைரமான நூல் ஒன்று தொடர்ந்து ஓடிக்கொண்டே இருக்கும். இதை இல்லாமலுக்கு தூக்கி போட்டு போகிறதுக்கு தான் பார்க்கணும். இப்படி இழுத்து கொண்டு போனால் அறு அறாது, அது கதியில் இலகுவில் அறுக்க முடியாது. அப்போ அது இருக்கும் என்று சொல்லித்தான் நாங்கள் சுட்டி காட்டுறது. அப்போ அந்த நேரம் வேறு என்னென்று சொன்னால் ஒரு உணர்வு மயமான தருணத்தில் போய் அவர் எழும்ப முடியாதுன்னு இருந்தவர். அந்த நேரத்தில் ரெண்டு மூன்று ஊழியர்கள் வந்து, பாராளுமன்ற ஊழியர்கள் வந்து விஷயத்தை சொல்லி, இது எதிர்கட்சி தலைவருக்கு ஒதுக்கப்பட்டது, நீங்கள் அமர்றதுக்கு அங்கால போய் அமருங்கன்னு சொல்ல அதுக்கெல்லாம் முடியாதுன்னு சொல்லி அதெல்லாம் வீடியோ அவர் தன்னுடைய வீடியோவிலே போட்டிருக்கிறார். அப்போ அந்த நேரத்தில் பெருந்தன்மையாக எழும்பி அங்காலே அமர்ந்திருந்தால் இன்றைக்கு இந்த நிலை வராது. ஆனால் காலம் இப்படித்தான் ஒன்றை தயாரிக்கும். ஒரு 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 எழுவாய் ஒரு இடத்திலிருந்து தொடங்கும். அவர் இன்றைக்கு மறுத்தது, சீட்டு ஆசனத்திலிருந்து எழும்ப மறுத்தது சரியில்லாத நிகழ்வாக இருந்தாலும் அதனுடைய எதிரொலி தான் இன்றைக்கு பாராளுமன்றத்தில் பேச மறுக்கிறது படுறது. அப்போ அர்ஜுனா ராமநாதன் இன்றைக்கு தெரியாதனமாக தான் கதிரையில் இருந்து அல்லது ஒரு ஒரு புரிய முடியாமல் வேணுமென்று செய்தார் என்று வச்சாலும் இன்றைக்கு பாராளுமன்றத்தில் அவருக்கு பேசுகிறது உரிமையை மறுக்கிறதும் இதுக்கும் அதுக்கும் எந்த விதமான வித்தியாசமும் இல்லை. அங்கே வந்து இதில் வந்து பாராளுமன்ற உறுப்பினர் ச ராமநாதன் அர்ஜுனா மட்டும்தான் எதிர்கட்சி தலைவருடைய ஆசனத்திலிருந்து எழும்ப மறுத்ததுக்கு பொறுப்பாளி அவர் ஒருத்தர் மட்டும்தான். இன்றைக்கு பேச மறுக்கிறதுக்கு அந்த பாராளுமன்றமே பொறுப்பு. அதுக்கு அடுத்து மேலாக ஜனாதிபதி பொறுப்பு, சபாநாயகர் பொறுப்பு. இவர்கள் எல்லாம் புரிஞ்சு கொள்ளாமலுக்கு இல்லை. இவர்களெல்லாம் தெரிஞ்சு கொண்டு தான் அதை மறுக்கிறார்கள். இதன் விளைவு தான், இப்படியான விளைவுகள் தான் ஒரு அரசியல் மாற்றங்களாக வெளியில் வாரது. இந்த அரசியல் இந்த விளைவு அரசியல் மாற்றமாக அது பெருசாக பூதாகரமாக வடிவம் எடுக்குதோ இல்லை சிறுசாக போகுதோ தெரியவில்லை. இது இது வந்து ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். அப்போ இது இது இயல்பா, இது காலம் இப்படி ஒன்றை கொண்டு வர்றது உண் உண்மை. அதே நேரத்தில் நாங்களும் கொஞ்சம் புரிஞ்சு கொண்டு சில விடயங்களை ஒரு ஒரு பார்வை சமூகத்தில் ஒரு முகஞ்சுளிக்காத வரையில் நடந்து கொள்ள வேணும் என்றதுக்காக தான் அர்ஜுனா ராமநாதனை பற்றி சில சில விமர்சனங்களை நான் கூட வச்சிருப்பேன். நான் வச்சா கூட சில பேர் அதை எதிர்த்து கொமெண்ட் எழுதுறது உண்டு. அப்போ அது அவைகளுடைய அறியாமை அல்லது அவர்களுடைய சில பேருடைய இளம் பிள்ளைமாக்களாக இருப்பேன் இருப்பார்கள், சில வாலிபர்கள், சில சில சின்ன வயதுக்காரர் அப்படி எனக்கு கொண்டுகளை தான் எழுதுவேணும். அதை அதை கடந்து போகலாம். அது அது அதில் வாசித்து பார்க்கல அர்ஜுனா ராமநாதனுக்கு ஒரு ஒன்று வெறும் என்ன மாதிரி என்று சொன்னால், என்ன எல்லாரும் நான் என்னுடைய நடவடிக்கையை ஏற்றுக்கொள்ளினும் விரும்பினோம் அவர் திரும்பியும் அப்படி இப்படி தான் செய்வார். சில நீங்கள் பாருங்க, அவர் சில அரசியல்வாதிகளை மண் ஒரு ஒரு நக்கல் அடிக்கிற மாதிரி கதைக்கிறதா இருக்கட்டும். நான் பார்த்தேன், நான் முன்பெல் முன்பு முன்பெல்லாம் நான் வந்து அரசியல்வாதி என்று பார்க்கல சி வி விக்னேஸ்வரனை ஒரு சிறந்த ஒரு ஆளுமையாகவும் ஒரு மதிப்புக்குரியவராகவும் பார்த்தது பார்த்தது உண்டு. ஏனென்றால் இளஞ்செழியன் நீதி நீதிபதி இளஞ்செழியனை நான் வந்து ஒரு ஒரு சிறந்த ஆளுமையாகவும் ஒரு மதிப்புக்கு மிக மிக மதிப்புக்குரியவராகத்தான் நான் இன்றைக்கும் மனதில் இருக்குது. எங்கள் தேசிய தலைவருக்கு அடுத்ததாக நான் இளஞ்செழியனை அவ்வளவுக்கு மதிக்கிறேன். அதே போல தான் இந்த சி வி விக்னேஸ்வரனும் இருப்பார் ரெண்டு நினைச்சு போட்டு அவர் அந்த நேரத்தில் அரசியலில் விரைக்கு அவ்வளவுக்கு நான் விரும்பி வரவேற்றதுண்டு. அப்போ நான் யூடியூப் பண்ணி செய்யலை, நான் சில செய்தியாளர் இடத்துல இருந்த இடத்துல அவரை பற்றி சில செய்திகளும் சில இதில் கொடுத்துருக்குறோம். அப்போ அப்படி அவரை நினைச்சிருந்தேன். நான் நினைச்சு அவர் இப்போ அவருடைய உருவம், அவருடைய ஸ்டைல், அவருடைய வயசு அதுகளை வச்சு அவ்வளவுக்கு மதித்து போட்டிருந்த எனக்கு பாராள மாகாண சபையில் அவர் முதலமைச்சராக வரும் பொழுது கூட நான் அதை கூடி ஒரு அதுக்கு கூட சில கட்டுரைகளை எழுதி சில இணையதளங்களுக்கு கொடுத்துருக்குறேன். அப்போ அந்த அளவுக்கு வரவேற்கப்பட்ட ஒருவர் இன்றைக்கு பார்த்தால் ஒரு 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 பெண்ணுக்கு கொண்டு போய் சாராயத்தை வரணும் என்ற பெர்மிட் வாங்கி கொடுத்ததோடு எனக்கு அதுக்கு முதலே அவருடைய அந்த மாகாண சபையில் உள்ள ஊழலோடு எனக்கு அடிபட்டு போச்சுது. அந்த சாராய பெர்மிட் கொடுத்ததோடு எனக்கு அவருடைய மதிப்பு அப்படியே அடிபட்டு நிலமட்டமாக போயிட்டுது.
அதே போல் தான் சில பேரை மதிப்பு முதல் வைக்கிற அந்த மதிப்பை அவர்கள் நடைமுறையில் தான் அதை தக்க வைக்க வேணும். அவர்களாக தான் அதை கெடுத்துக்கொள்கிறது. அதே போல அர்ஜுனா ராமநாதன் கெடுத்துக்கொள்ளக்கூடாது என்று நான் நினைக்கிறேன். அவர் இன்றைக்கு பாருங்க, இன்றைக்கு இலங்கை அரசாங்கத்து இலங்கையில் ஒரு அரசியல் மாற்றத்தை அர்ஜுன அர்ஜுனா அனுரா அனுரகுமார திசநாயக்கா கொண்டு வந்ததுக்கு பிற்பாடு மக்களுக்கு அவ்வளவு நல்மதிப்பும் ஒரு நம்பிக்கையும் இருக்குது அந்த என்பிபி அரசாங்கத்தின் மீது. எவ்வளவுதான் குற்றம் சொன்னாலும் அந்த கிளீன் ஸ்ரீலங்கா அதுகளை சொன்னால் கூட என்னட்ட இன்னும் இருக்குது. இவர்கள் சில தவறுகளாக அந்த சிஸ்டத்தை செய்ய முடியாமல் செய்யணும் இருக்கிற ஊழியர்கள் அல்லது அடுத்த நிலை உத்தியோகத்தர்கள் அதை கண்டுபிடிச்சு செய்ய முடியாமல் இருக்கணுமே தவிர மற்றும்படி இந்த அரசாங்கத்திட்ட ஒரு ஒரு காத்திரமான ஒரு நல்ல திட்டம் ஒன்று இருக்குது. அவர்கள் செய்து கொண்டு வர்றது என்றைக்கோ ஒரு நாள் எழும், என்றோ ஒரு நாள் எழுமன்ற மாதிரி என்றைக்கு ஒரு நாளைக்கு இந்த இந்த அரசாங்கம் நல்லது ஒன்றை செய்யும் என்ற நம்பிக்கை இருக்குது. அதே போல் இந்த அர்ஜுனா ராமநாதன் வந்து அவர் சில இடங்களில் கொடு கொடுக்குற குரல்களை இருந்து பார்க்கல தெரியுது நிறைய ஊழல் இங்கே இருக்குது. ஆனபடியால் அது கதைக்கிறதுக்கு கணக்கு இடமும் இருக்கு. அவருக்கு ஊழல்வாதிகளை நோக்கித்தான் அவர் குரல் கொடுப்பார். ஊழல் ஒரு கேள்வி கேட்டால் அந்த கேள்விக்கு மறுமொழி சொல்ல முடியாமல் இருக்கு இருக்குது ஒரு அதிகாரிகளால். ஏனென்றால் அந்த அதிகாரிகள் ஏற்கனவே ஊழல்வாதிகளாக இருக்கணும். ஆனபடியால் இங்கே நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒன்பது தசம் ஒன்பது வீதமும் நூறு வீதமும் ஊழல் தான் என்று சொல்லலாம். ஒரு தசம் ஒரு ஒரு புள்ளி ஒரு வீதம் நான் கழிச்சு வர்றோம். மற்றவரெல்லாம் ஊழலாக இருக்கிறபடியால் அவர் கேள்வி கேட்கக்கூடிய இருக்குது. ஆனபடியால் ஒரு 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 ஊழல் இல்லாத ஒருவர் கேள்வி கேட்கறதால முழு பேரும் நடுங்கினும் பயப்படினும். இதைத்தான் இந்த மக்கள் விரும்பினோம். அர்ஜுனா ராமநாதனை நோக்கி மக்களின் விருப்பம் என்னென்று சொன்னால் இப்படி ஊழலை நோக்கி ஒருவர் கேள்விகளை எடுத்து வைக்கிறார். அதனாலே ஒரு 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 நல்ல பாரிய மாற்றம் இந்த சமூக சமுதாயத்தில் ஒரு நல்ல ஒரு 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 விடிவு மாதிரியான ஒன்று ஏற்படும். ஒரு ஒரு நல்ல விழிப்புணர்வும் மற்றது ஒரு ஒரு சுத்தமான சமுதாயம் ஏற்படும். இந்த க முதலாவது இந்த கள்ளர், திருடர்கள், போத வஸ்து, கஞ்சா, கல்லூரிகளில் நடக்கிற அடவடித்தனங்கள், ஆஸ்பத்திரியில் நடக்கிற ம முறைகேடுகள், இது எல்லாத்தையும் அழிக்க மா மாற்றி அமைக்க வேண்டியதான மக்களுடைய விருப்பம். ஆனபடியால் அவர் அவர் அதுக்குத்தான் இப்போ அர்ஜுனா ராமநாதனை எல்லாரும் வேண்டி விரும்பி வரவேற்கணும். அப்போ அவரும் அதுக்கு தக்கதான் நடக்கணும். சமீபத்தில் பார்த்திருப்பியல் கம்பன் கழகம் ஜெயராஜ் அவர்கள் வந்து ஒரு கேள்வி பதில் நிகழ்ச்சி மாதிரி ஒன்றில் ஒரு தரக்குறைவான வேர்ட்ஸை பாவிச்சவர் என்று சொல்லி நான் கூட அதுக்கு எதிராக ஒரு வீடியோ ஒன்றை விட்டிருந்தேன். நான் அது கூட ஒரு பத்தாயிரம் வீ பார்வையாளர்கிட்ட பார்த்து என்னுடைய அந்த வீடியோவுக்கு வரவேற்பு, எனக்கு என்னுடைய வரவேற்பு, என்னுடைய வீடியோவை வரவேற்று வரவேற்று ஆதரவு அளித்த மாதிரி செய்திருந்தேன். அப்போ அதில் இருந்து பார்க்கல அப்போ கங்கம் கம்பன் கழகம் ஜெயராஜ் செய்து கொண்ட நடைமுறை, அவர் பேசிய பேச்சு சரியில்லை என்றதை கூடின மக்கள் ஏற்றுக்கொள்ளினோம். அதே போல் அதுக்கு எதிராக அர்ஜுன ராமநாதன் ஒரு கருத்தை சொல்கிறார். அவர் சொல்கிறார், இப்படி தங்கமான தங்கம் என்று சொல்லி அவர் சொன்னதுக்கு இவர் சொல்கிறார், தங்கம் இல்லையே அவள் வைரம், அவளுடைய உங்களுக்கு அறிவு பெற வேணும் என்றால் அவளுடைய சிறுநீரை நான் எடுத்து தாரன், வேணுமென்றாலும் உங்களுக்கு உங்களுக்கு எடுத்து தாரன், ஒரு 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 டப்பிலேயோ இதுலேயோ நீங்கள் தலையிலையும் தெளித்து கொண்டு கொஞ்சத்தை குடியுங்கன்னு சொல்கிறார். இது எவ்வளோ ஒரு தரக்குறைவான ஒரு ஒரு சொல்லாடல். இதை எவ் எவ்வளோ எப்படி ரசிக்கலாம்? அப்போ இது ஏன் அப்படி சொன்னார்? அவர் நினைக்கிறார் என்னென்னா, இந்த மக்களுக்கு தன்னுடைய தன்னை நோக்கின வரவேற்பு இருக்கிறபடியே நான் எது சொன்னாலுமே ஏற்றுக்கொள்ளணும் என்று சொல்லி. அப்போ இப்போ இதில் தான் நம்ம சமுதாய சமூகம் அவரை திருத்துறதுக்கான வழிகள் சில இடங்களில் சுட்டி காட்ட வேண்டி இருக்குது. இது இதைத்தான் சுட்டி காட்டினது. என் போன்றவர்களுக்கு நான் வந்து இலங்கையிலேயும் இல்லை, நான் வாக்களிக்க போகிறதும் இல்லை, அரசியல் ஆதாயத்தை தேட போகிறதும் இல்லை, ஒரு ஒரு தொழில் ரீதியாகவோ இல்லை கட்சி ரீதியாகவோ நான் அங்கே பிரபல்யம் அடைய வேணும் என்றும் இல்லை. யூடியூப்பில் நான் வந்து நான் முதலே சொல்லியிருக்கிறேன், நான் பணத்துக்காக செய்யவில்லை, எல்லாரும் சொல்கிற மாதிரி என்று நினைச்சாலும் காசுக்காக வேண்டி இல்லை. எனக்கு நான் சமீபத்தில் இந்த யூடியூப்பை தொடங்கியிருந்தேனால் அது தொடங்கி கூட அர்ஜுனா ராமநாதனுடைய செய்திகளை போட போய் தான் என்னுடைய யூடியூப்பும் கூட கூடுதலாக வளர்ந்ததும் அவருடைய தான். நான் ஜனவரி முதலாம் தேதி ஒரு வீடியோ போடுற இல்லைன்ட்டு இருந்தேன்னா, எங்களோட உறவினர் ஒருவர் இறந்து விட்டார் என்றபடியாக நிப்பாட்டி போட்டு அன்றைக்கு ஏதோ ஒரு வெளிப்புற காட்சி ஒன்று எடுத்து போட அந்த போடும் பொழுது அந்த போ ஒரு பாட்டு உண்டு, ஒரு பேக்ரவுண்டுக்கு ஒரு ஒரு பாட்டை போட்டவோ அது காப்பி ரைட்ஸ்ன்னு சொல்லி அந்த என்னுடைய சேனல் அந்த மொனிட்டேஷன்ல இருந்து நிப்பாட்டி போயிட்டாங்க நிப்பாட்டிட்டாங்க. அப்போ இந்த இன்றைய அதை கண்டுபிடிச்சு நான் அதை சரி செய்த நான். அப்போ எனக்கு காசு வருமண்டு எதிர்பார்ப்புக்காக நான் அவ்வளோ அந்தரப்பட்டு பறந்தடிக்கவும் இல்லை. சரி வந்தால் வருது போனால் போகுது, இப்படி நிறைய வர்றது தானேன்னு சொல்லி போட்டிருந்தேன் நான். அதனுடைய எனக்கு அது பெரிய விஷயம் இல்லை, அதுக்காக நான் வீடியோ செய்யவில்லை. ஒரு எல்லாருக்கும் உள்ள எதிர்பார்ப்பு போலே என்னுடைய வீடியோவும் நாலு பேர் பார்க்கணும், அந்த இதாக இருக்கணும், நல்ல கருத்தை சொல்லணுமென்று நான் நினைத்து கொண்டு தான் இருந்தது. அதே போல் இப்போ அவருக்கு சொல்லக்கூடியது, இன்றைக்கு நடந்த பேச்சு பாராளுமன்றத்தில் பேச முடியாமல் தடுத்தது முழுக்க ஒரு அராஜகம், ஒரு நீதியற்ற செயற்பாடு. ஒரு ஒருத்தர் அர்ஜுனா ராமநாதன் பிளவிட்டிருந்தால் அந்த பிள்ளையை வேறு மாதிரி நடவடிக்கை எடுக்க எடுத்திருக்கணும். அவர்கள் சொல்லி கொண்டது போல ஒரு குழு கொண்டு தீர்வு விசாரணை நடத்தி கொண்டிருக்கிறோம். அந்த குழுவின் விசாரணை முடிஞ்ச பிறகு நாங்கள் அதை நடைமுறைக்கு அந்த உங்களை திருப்பி பேசுறதுக்கு அனுமதிக்கிறோம் என்று சொல்லி உடனடியாக ஒரு ஒரு நாள் ரெண்டு நாட்களில் அதுகள் எல்லாத்தையும் முடிச்சிருக்கணும். அதை முடிக்காமல் இழுத்தடிக்கிறதெல்லாம் வந்து ஒரு திட்டமிட்ட வேலை தான். இப்போ அர்ஜுனா ராமநாதன் எப்படி அந்த கதிரையிலிருந்து எழும்ப மறுத்தாரோ அதே போல் அந்த சிங்கள அரசாங்கம் என்ன செய்யுதுண்டா அவர் பேச விடாமல் மறைக்குது. இது ஒரு ஒரு வினைக்கு எதிர்வினை மாதிரி தான் செய்யணும். இது ஒரு நல்லதில்லை. இது இன்றைக்கு பார்த்தால் இன்றைக்கு சர்வதேச முறையிலே அவர் கொண்டு போயிருக்கிறார், ஒரு கடிதங்களை அனுப்பியிருக்கிறார். இந்த கடிதங்களின் விளைவுகள் கண்டனங்கள் தெரிவிக்கணும். வந்த உடனடியாக பொருளாதார தடையை விதிச்சார் இலங்கைக்கு எதிராக அல்லது இலங்கைக்கு எதிராக ஒரு ஆயுத இராணுவ தாக்குதலுக்கு கட்டளையிட போவதில்லை. உலக நாடுகள் உலக நாடுகள் கண்டனங்களை தெரிவிக்கும்.
அந்த இடத்திலிருந்து பார்வை திரும்பும் என்ன மாதிரி என்று சொன்னால், ஒரு சிறுபான்மை சமூகத்தை எப்படி இந்த அரசாங்கம் அடக்கி வச்சிருக்கிறது என்றதுக்கான வெளிப்பாடுகள் வரும். அது குரல் கொடுக்க அடுத்த முறை எடுத்து சொல்லலாம். இலங்கை அரசாங்கம் ஒரு சிறுபான்மை எம்பியை பேச விடாமலுக்கு தடுத்து வச்சிருந்தது, எப்படி ஒரு கொடூரமான வேலையை செய்தது என்று சொல்லி சொல்லி காட்டுறதுக்கு ஒரு முக்கியமான ஒரு இடத்தை கொண்டு வந்து விட்டிருக்கிறார் அர்ஜுனா ராமநாதன். அவர் அதை தொடர வேணும். அவர் இப்படியான வேலைகளை தான் செய்ய வேணும். அதை விட்டு போட்டு கம்பன் கழகம் ஜெயராஜோட போல எதிர்க்கிறது, மற்ற ஃபேஸ்புக்கிலேயே அல்லது யூடியூப்பில் வந்து சில கொமெண்ட்கள் அடிக்கிறது, இந்த சைக்கிள் கட்சி என்று சொல்லி அதை ரெண்டு சில்லு அது அப்படியான ஒரு மறைமுகமான தாக்குதல் நடக்கிறது, அதெல்லாம் ஒரு சின்ன பிள்ளைத்தனமானது. அதுகளை தவிர்த்து போட்டு இந்த இலங்கை அரசாங்கத்துக்கு இன்றைக்கு எதிராக அமெரிக்காவுக்கும் இங்கிலாந்துக்கும் இந்தியாவுக்கும் கட்டணும் முறைப்பா முறையிட்டது போல சில வேலைகளை செய்யணும். இதைத்தான் நாங்கள் எதிர்பார்க்கிறோம். மற்றது சி வி விக்னேஸ்வரன் போல நிலையை அடைய வேண்டாம். அந்த நிலைக்கு வராமலுக்கு நீங்கள் வேறு மாதிரி நிலையை அடைய வேணும் என்றதுக்காகத்தான் நான் என் உளப்பூர்வமாக நான் அதை அதைத்தான் சொல்கிறேன். நான் எந்த என்றைக்கும் நான் எந்த அரசியல்வாதியையும் நான் என்கரேஜ் பண்ணி விட்டதும் கிடையாது, அவரை திட்டமிட்டு மைனஸ் பண்ணினதும் கிடையாது. எது சரியோ எது புள்ளியோ ஓரளவுக்கு அனலைஸ் பண்ணி இது கதைக்கலாம், இது சரியாக தான் போகுது என்று தெரிஞ்சு கொண்டு அந்த கருத்தை எடுத்து வைக்கிறேன்னு என்னுடைய வேலை. அதனுடைய என்னுடைய இந்த Kooththadiveddai YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கிற நண்பர்கள் அதை புரிஞ்சு கொள்வீர்கள் என்று நினைக்கிறேன். அது உங்கள் நீங்கள் புரிஞ்சு கொண்டால் உங்களுக்கு அவ்வளவு நன்றி. எனக்கு புரிஞ்சு கொண்டு கொண்டவர்கள் எனக்கு என்னுடைய சேனலை மேலும் பார்க்கிறார்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கோனை வளர்த்தி ஆதரவு தாரம் கொண்டு கேட்டுக்கொண்டு இன்னொரு செய்தியில் சந்திப்போம். அதுவரை மகிழ்ச்சியாக இருப்போம், மகிழ்ச்சியானதை சிந்திப்போம், மகிழ்ச்சியானதை பற்றி அடுத்த அடி எடுத்து வைப்போம். நன்றி, வணக்கம்.